Thaiveedu June இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. கண்ணகியம்மன் சடங்கும் அதன் முக்கியத்துவமும் சில குறிப்புகள். எழுதி வாசிப்பவர் து. கௌரீஸ்வரன். வைகாசி மாதம் கிழக்கிலங்கையில், குறிப்பாக மட்டக்களப்பில் வாழும் உள்ளூர் சமூகங்களின் வாழ்விலும் மனதிலும் புத்துணர்வையும் மகிழ்வையும் குதூகலத்தையும் உண்டு பண்ணும் காலமாக விளங்கி வருகின்றது. இதற்கான அடிப்படை காரணம் மட்டக்களப்பின் மிக பெரும்பாலான ஊர்கள் தோறும் கோவில் கொண்டுள்ள கண்ணகி அம்மனுக்கு வருடாந்த சடங்கு விழா இந்த வைகாசி மாதத்திலேயே நடைபெறுவதாகும். பேச்சு வழக்கில் கண்ணகிக்கான சடங்கை வைகாசி சடங்கு என்றே அழைப்பர். மட்டக்களப்பில் கண்ணகிக்கான சடங்கு விழாவானது இரண்டு வகைகளில் நடைபெற்று வருவதனை காண முடிகின்றது. ஒன்று, தெய்வமாடாது பூசையுடன் கூடிய சடங்கு விழாவாக நடைபெறுவது. மற்றையது தெய்வமாடி சடங்கு நடத்தும் விழாவாக நடைபெறுவது. இவ்வாறு இரு வகைகளில் கண்ணகி சடங்கு நடத்தப்பட்டாலும் ஊருக்கு ஊர், சமூகத்திற்கு சமூகம் சடங்கு நடத்தும் முறைமைகளில் பல்வகை தனித்துவமான தன்மைகள் காணப்படுவதனை அவதானிக்க முடிகின்றது. மட்டக்களப்பின் கண்ணகி சடங்கு உள்ளூர் சமூகங்களை ஊரிலும் ஊரிற்கு வெளியிலும் ஒன்றிணைந்து செயலாற்றுவதற்கான வாய்ப்புகளை வழங்கும் வருடாந்த நிகழ்ச்சியாக இயக்கம் பெற்று வருகின்றது. நவீன சூழலில் உள்ளூர் சமூகங்கள் இடம்பெயர்ந்தும் புலம்பெயர்ந்தும் வாழ்கின்ற நிலையில் இவ்வாறு இடம்பெயர்ந்தோறும் புலம்பெயர்ந்தோறும் வருடத்திற்கு ஒரு தடவையாவது ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளை கண்ணகிக்கான சடங்கு விழா காலங்கள் வழங்கி வருகின்றன. சடங்கினை நடத்தும் சமூகங்களின் இயலுமைகளுக்கு ஏற்ப மூன்று நாள், ஐந்து நாள், ஏழு நாள், ஒன்பது நாள் என சடங்கு நாட்கள் தீர்மானிக்கப்பட்டு உள்ளூர் சூழலில் கண்ணகிக்கான சடங்கு விழாக்கள் இடம்பெற்று வருகின்றன. மட்டக்களப்பின் கிரான் பிரதேசத்தில் கோராவளி எனும் இடத்தில் குடிகொண்டுள்ள கண்ணகி அம்மனுக்கு நடத்தப்படும் சடங்கு விழா தனித்துவமானது. அதாவது மட்டக்களப்பின் கோரளைப்பற்று, ஏறாவூர்பற்று பிரதேசங்களில் உள்ள பல ஊரவர்கள் கோராவளி எனும் இடத்திற்கு சென்று ஓரிரு நாள் அங்கே தரித்திருந்து தத்தமது ஊர்களின் பேரில் கண்ணகிக்கு கூடாரமிட்டு சடங்கு நடத்தி நிறைவாக பொதுவான கோவிலில் ஒன்று கூடி குளிர்த்தி பாடி மகிழ்ந்து ஊர் திரும்பும் பெருவிழாவாக வருடந்தோறும் கோராவளியின் சடங்கு விழா நடந்தேறி வருகின்றது. கண்ணகி அம்மனுக்கான வருடாந்த சடங்கு விழா மட்டக்களப்பின் உள்ளூர் கலை மரபுகளுக்கான ஆற்றுகை வெளிகளை வருடந்தோறும் திறந்து கொடுக்கின்றன.
பறை இசைக்கலை, தென்மோடி, வடமோடி, வசந்தன் கூத்துக்கள், கரகம், தோரணம் என்று பல்வேறு உள்ளூர் கலைகள் உயிர்ப்புடன் இயங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கின்றன. கண்ணகியம்மன் சடங்கு விழா தொடங்கியுள்ளது என்பதை பறையும் சொர்ணாளியும் மனிதர்களுக்கு ஞாபகமூட்டி வருகின்றது. உள்ளூர் சடங்கின் பிரதான இசையாக பறை இசையே விளங்கி வருகின்றது. பூசைத்தாளம், ஊர்வலத்தாளம் என்று சடங்கு நாட்களில் பறை இசையின் அதிர்வு ஊரில் ஒரு புத்துணர்ச்சியை உண்டு பண்ணி விடுகிறது. இந்நாட்கள் பறை இசை கலைஞர்கள் சுறுசுறுப்பாக இயங்கும் காலமாக விளங்குகின்றது. ஊரில் கண்ணகியின் சடங்கு விழா காலத்தின் ஒவ்வொரு இரவுகளையும் மக்கள் கூடி கழிக்கும் விதத்தில் வைத்திருப்பதற்காக உள்ளூர் கலைகளான கூத்துக்கள் ஊரவர்களால் முன்கூட்டியே பயிலப்படுகின்றன. உதாரணமாக மட்டக்களப்பின் கன்னன்குடா கண்ணகி அம்மனின் சடங்கு நாட்களின் ஒவ்வொரு இரவிலும் ஒவ்வொரு கூத்துக்கள் ஆடப்படுவது அவ்வூரின் மரபாக இருந்து வருகின்றது. தெய்வமாடி சடங்கு நடத்தும் கண்ணகியம்மன் கோவில்கள் உள்ள ஊர்களில் இந்நாட்கள் இளந்தலைமுறையினர் மாந்திரீக ஆற்றல்களை வளர்த்து கொள்ளும் அவற்றை வெளிக்காட்டும் நிலைமைகள் வலுப்படுவதனை அவதானிக்க முடிகின்றது. அதாவது தெய்வமாடி சடங்கு நடத்தும் கண்ணகி வழிபாட்டில் அம்மன் கல்யாணக்கால் வெட்டச் செல்லும் ஊர்வலம் மிகுந்த முக்கியத்துவமுடையதாக விளங்கி வருகிறது. உள்ளூர் தெய்வங்களான காளி, மாரி, பேச்சி, வீரபத்திரன், வைரவர் என பல்வேறு தெய்வங்கள் தெய்வக்காரருள் உருப்பெற்று ஊரின் தெரு வீதிகள் வழியாக கண்ணகிக்கு கல்யாணக்கால் வெட்டச் செல்லும் போது மாந்திரீக அறிவுடையோர் அவர்களை தடுத்து நிறுத்தும் வித்தைகளை பிரயோகிக்க முயல்வதும், அவ்வித்தைகளை கோயில் பூசகர்கள் தாமறிந்த வித்தைகளால் தகர்த்து முன்னேறுவதும் இவ்வூர்வலத்தில் நடந்தேறும் சம்பவங்கள். இதில் இளந்தலைமுறையினர் மிகுந்த ஈடுபாட்டுடன் பங்கு கொள்வதனை காணலாம். அறிவாற்றலை அறிவாற்றலால் எதிர்கொண்டு முன்னேறுதலெனும் மனப்பாங்கும் அதற்காக ஒன்றிணைந்து செயலாற்றுதலெனும் பயிற்சியும் இச்சடங்கினூடாக வருடா வருடம் ஊரவர்களிடையே வலுப்பட்டு வருகிறது. கண்ணகி சடங்கின் வழிபாட்டு முறை உள்ளூர் இசை மரபுகளை அடிப்படையாக கொண்டே நடைபெற்று வருகிறது. காவியம், சிந்து, கும்மி, தாலாட்டு, அம்மானை, உலா, விருத்தம் என்று உள்ளூர் இசை வடிவங்களில் உள்ளூர் புலவர்களால் ஆக்கப்பட்ட பாடல்கள் உடுக்கிசையில் பாடப்பட்டு சடங்கு வழிபாடு நடைபெறுகின்றது. உடுக்கிசைத்து பாடுவதில் தேர்ச்சி பெற்றவர்கள் பாடும்போது அதில் ஆர்வமான இளையவர்கள் அவர் பின் சென்று பாடி பயிலும் கல்வி இச்சடங்கினூடாக வருடாந்தம் இடம்பெற்று வருகின்றது.
வருடா வருடம் கண்ணகிக்கு எடுக்கப்படும் விழா உள்ளூர் மக்களின் உள நலத்தை வளப்படுத்தி வருகிறது. பல்வேறு உளச் சிக்கல்களுடன் வாழும் மனிதர்கள் கண்ணகிக்கு நேர்த்தி வைத்து அதனை நிறைவேற்றுவதன் ஊடாகவும் தத்தமது உளச் சிக்கல்களை மனம் விட்டு மனிதருள் உருக்கொண்டு வரும் தெய்வத்திடம் முறையிட்டு வாக்கு கேட்பதன் வாயிலாகவும் வளப்படுத்திக் கொள்கின்றார்கள். புத்துணர்ச்சியுடன் புது வாழ்வு வாழும் மன வலிமையினை பெற்றுக்கொள்கிறார்கள். கண்ணகிக்காக நடத்தப்படும் சடங்கு விழாக்காலங்கள் ஊரின் வரலாறுகளை, சமூகத்தின் வரலாறுகளை, வரலாற்றில் தாக்கம் செலுத்திய ஆளுமைகளை, இன்னும் இன்னும் கடந்த காலத்தின் அனுபவங்கள் பலவற்றை புதிய தலைமுறையினரிடையே பகிர்ந்து கொள்வதற்கான சந்தர்ப்பங்களை மூத்த தலைமுறையினருக்கு வழங்கி வருகின்றது. ஆர்வமுள்ள புதிய தலைமுறையினர் இக்காலத்தில் தனது சமூகத்தினதும் ஊரினதும் வரலாற்று தகவல்களை பெற்றுக்கொள்கின்றார்கள். ஒட்டுமொத்தத்தில் கண்ணகிக்கு எடுக்கப்படும் வருடாந்த சடங்கு விழாவானது அதற்கேயான ஆன்மீக முக்கியத்துவத்துடன் அச்சடங்கினை செய்யும் சமூகத்தினை நிறுவனமாக இயங்கச் செய்வதற்கான பல்வேறு வகைகளிலுமான பயிற்சிகளை வழங்கும் ஒரு நிகழ்ச்சியாக இயக்கம் பெற்று வருகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.